ரியல் எஸ்டேட்டில் மட்டும் இல்லைங்க, எந்த பிஸ்னஸ் வந்தாலும் காம்படிஷன் இருக்குங்க. பட் ரைட்டான ப்ராடக்ட் இருக்கும் போது உங்களுக்கு காம்படிஷனில் கஸ்டமர் வந்து ரைட் கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப தெளிவானவங்க சார். எங்கே பெட்டர் ப்ரைஸ் இருக்கோ, எங்கே ரைட்டான சாய்ஸ் இருக்கோ, எங்கே ரைட் அம்யூனிட்டிஸ் இருக்கோ, அங்கே தான் கஸ்டமர் உங்களுக்கு வந்து பை பண்ணுவாங்க. ஸோ எங்கள் ப்ராடக்ட் நாங்கள் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுறோம். அதனால் இந்த காம்படிஷனில் நாங்கள் ஈஸியாக சர்வைவாக வந்துட முடியும் நம்புறேன் சார். ஸோ அந்த வரவேற்பு நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு லான்ச் பண்ண முதல் நாள் இருபத்தஞ்சு பர்சன்ட் ப்ராஜெக்ட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஒரு நாலு மணி நேரத்துல அந்த ப்ராடக்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் யாரும் யாரையும் காம்படிஷனாக பார்க்கல சார். எங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்ட் தான் எங்களுக்கு எங்களோட காம்படிஷனாக பார்க்குறோம். அதனால அது ஒன்றும் பெருசாக அடிஷாக இம்பாக்ட் பண்ணுறது இல்லை சார்.
ஒரு சில வாடிக்கையாளர்கள் வாங்கின டிடிசிபி அப்ரூவல் ஆகட்டும், எந்த நிலமாகட்டும், பேங்க் லோன் போனதுக்கப்புறம் பாதியிலே நின்றுது. அதை எப்படி சர்வே பண்ண முடியும்?
இல்லை சார், இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க சார், இது அடிசியா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறோம். நாங்கள் வந்து எங்கள் ப்ராஜெக்டை முன்னாடியே பேங்க்ல போய் லீகல் கிளியர் பண்ணி ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கிடுறோம். ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறமா கஸ்டமர் வந்து ஜஸ்ட் கொடுத்து லாகின் பண்ணி அவங்களுக்கு இண்டிவிஜுவல் லோன் எலிஜிபிலிட்டியும் கிரைட்டீரியா இருந்தால் மட்டும் போதுமானது. அவங்களுக்கு இன்ஸ்டன்ட் லோன் சேம் டே இப்போ இங்கேயே அப்ரூவல் வாங்கிட்டு த்ரீ டேஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் போகிற அளவுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் அடிசியா பண்ணி கொடுத்துறோம் சார். இதனால தான் we stand alone from any other promoters
அதே போல கோவையிலிருந்து சற்று தூரத்தில் அப்படிங்கிறாங்க. பட் ரயில் நிலையத்திலிருந்தும் இங்கிருந்தும் மிகப்பெரிய தூரமா இருக்குது.
சார். நாங்கள் எப்பவுமே அப்படி போடுறது இல்லை. எங்களோட விளம்பரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்விபி டெக் பார்க்ல அஞ்சு நிமிஷம் போட்டிருப்போம். போட்ட பிரகாரம் தான் வச்சிருப்போம். ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து நீங்க ஒரு ஃபேக் பண்ணீங்கன்னா அடுத்த டைம் உங்க ப்ராஜெக்ட் இன்ட்ரெஸ்டே காமிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தப்பான விஷயத்தை நம்ம எப்பவுமே ப்ரொமோட் பண்ணக்கூடாது. ரேரால ரூல் கொண்டு வந்திருக்காங்க சார். இப்போ நீங்க எந்த ப்ராஜெக்டை விளம்பரப்படுத்தினாலும் in terms of news paper, media, hoarding எதா இருந்தாலுமே கியூஆர் கோட் போடணும்னு சொல்லி ரேரா சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தை முழுமையா நாங்கள் ஃபாலோ பண்ணி அந்த இடத்துலயே நாங்கள் கியூஆர் கோடை போட்டு லொகேஷனை கொடுத்துறோம் சார். கஸ்டமர் வீட்டிலேருந்து புறப்படுறதுக்கு முன்னாடியே ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வரலாம். எங்கள் வெப்சைட்லேயும் லொகேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த மாதிரி ஃபேக்கான நாங்கள் பண்ண மாட்டோம் சார். கஸ்டமருக்கு என்ன ஒரிஜினல் அதை மட்டுமே சொல்லி கரெக்டான குவாலிட்டியை என்றைக்குமே கஸ்டமர்ஸ் நம்ம கொடுப்போம் சார். நம்ம
பதினஞ்சு லட்ச ரூபாங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குங்க சார்.
என்னங்க சார்?
நான் பதினஞ்சு லட்ச ரூபாங்கிறது ஸ்டார்டிங் ப்ரைஸு, போக போக ஜாஸ்தி வரும்.
அப்படி கிடையாது சார். எங்கள் ப்ரா நாங்கள் வந்து கம்மியாக கொடுக்குறது எப்படின்னா சார், எங்களோட ப்ராடக்ட் எங்களோட எண்ட் டு எண்ட் எல்லா டெவலப்மெண்ட்டும் இன் ஹவுஸில் கொடுக்குறோம் சார் நாங்கள்.
கம்மியாக கொடுக்குறீங்க எப்படிங்க?
அதனால நாங்கள் வந்து ஃப்ளோர் எஃபிஷியன்சியில் காஸ்ட் சேவ் பண்ணுறோம். அந்த காஸ்ட் சேவிங்கை கஸ்டமருக்கு ப்ரைஸில் கொடுக்குறோம். கஸ்டமர் ப்ராஃபிட் கஸ்டமரோட பாக்கெட் இருந்து ப்ராஃபிட் பண்ணல, ஃப்ளோர் எஃபிஷியன்சியில் ப்ராஃபிட் பண்ணுறோம். அதனால என்றைக்குமே எங்களோட மார்க்கெட்டில் எங்களோட ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்கும். லேண்டு வாங்கும் போதே பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்குறோம். காஸ்ட் கட்டிங்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோம். Right price, right product, right amenities, இது மூணு சேர்ந்து கொடுக்குறதுனால நாங்கள் ஈஸியாக வெற்றி அடைகிறோம் சார் மார்க்கெட்டில். இதுதான் அடிசியோட யூனிக்னஸ் சார்.
ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் நிறைய உற்பத்தி ஆகிட்டே இருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக
சார் கம்பெனிஸ் நிறைய உருவாகலாம் சார். பிராண்ட் உருவாகிறது ரொம்ப கஷ்டம் சார். பிராண்ட் உருவாகினா நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அதுக்கு பெரிய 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 டீம் வேணும், பெரிய ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் ஸ்கோப் வேணும். Adisiya is not a company sir, Adisiya is a brand. அதை வந்து மக்கள் மனதில் கூட சேர்த்துறதுக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணிட்டே இருக்கோம் சார்.
என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ்
வேர்ல்டு என்னென்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் உள்ள கொண்டு வந்திருக்கீங்க?
சார், அடிசியா ஒன் வேர்ல்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்ட் இந்த காளப்பட்டியில் உருவாக்கி இருக்கோம். எஸ்விபி டெக் பார்க் இன்னைக்கு two point zero Coimbatore two point zero எங்க உ- உருவாயிட்டு இருக்குன்னா, கோயம்புத்தூர் அப்படிங்கிறது நார்மலா இருந்துச்சு. ஒன் பாயிண்ட் ஜீரோங்கிறது சரவணம்பட்டியை பேசிட்டு இருந்து எங்க ஐடி டெவலப்மெண்ட் வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாங்கள் டூ பாயிண்ட் ஜீரோங்கிறோம். ஏன்னு கேட்டால் இது ஒரு ஐடி காரிடோரை உருவாயிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துக்கு காளப்பட்டிக்கு ஒரு பெரிய டெவலப்மெண்ட் நோக்கி போயிட்டே இருக்கு சார். ஸோ இந்த ஏரியா தான் கோயம்புத்தூர் நெக்ஸ்ட் பெஞ்ச் மார்க். சென்னைக்கு எப்படி அண்ணா நகர், இசிஆர், ஓஎம்ஆர் உருவாச்சோ, கோயம்புத்தூருக்கு முதல் சரவணம்பட்டியா இருந்துச்சு. இப்போ காளப்பட்டி ஒரு அப்க்ரோயிங் டெஸ்டினேஷனா இருக்கு. எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் அடுத்த ஒரு வருஷத்துல அப்ரிசியேஷனை கண்டிப்பா பார்ப்பாங்க சார் மக்கள்கிட்ட.
சார், என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ் இதில் எவ்வளோ பேர் சார் இருக்கு?
சார், இது வந்து ஒரு ரொம்ப நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க. என்ஆர்ஐ வந்து அடிசியால கடந்த ஒரு வருஷத்துல வாங்கின எல்லாத்துலயும் டோட்டல் சேல் எடுத்தீங்கன்னா செவன் டு எயிட் பர்சன்டா இருந்துச்சு. இந்த லாஸ்ட் மூணு மாசம் அது பன்னெண்டு பர்சன்டா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மெயினா துபாய், சிங்கப்பூர், ஜெர்மனி, யூகே இந்த மாதிரி ஊர்ல இப்போ யூ இப்போ துபாயில் போனால் சிட்டிசன்ஷிப் நீங்க வாங்க முடியாது. யா- சிங்கப்பூர்ல சிட்டிசன்ஷிப் வாங்க முடியாது. இதே யூகே அண்ட் அமெரிக்கா போனால் சிட்டிசன்ஷிப் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வேலை செஞ்சாலும் திருப்பி இந்தியாக்கே நான் திரும்பி வரணுங்கிற எண்ணம் இருக்கங்காட்டி இந்த மாதிரி ஆட்கள் என்ஆர்ஐல இருந்து எங்களுக்கு பர்ச்சேஸ் பண்றது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு சார். நாங்கள் அதனால துபாயில் இப்போ சேல்ஸ் ஆஃபீஸ் போட்டிருக்கோம். சிங்கப்பூர்ல என்ஆர்ஐ ஆட்ஸ் கன்சிஸ்டண்டாக ரன் பண்ணிட்டே இருக்கோம் சார் நம்ம.
சார், அவங்களுக்கு லோன் ப்ராசஸ் எப்படி சார்?
சார், அவங்களுக்கு இங்கே வர வேண்டியதே கிடையாது. என்ஆர்ஐ லோன்ஸ் நாங்கள் ப்ராசஸ் பண்ணி கொடுத்தோம்னா, இது எங்கள் அடிசியா ஒன்று ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம். அது மூலியமாக booking and processing and video வரைக்கும் பார்த்துக்கலாம். வெறும் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு மட்டும் வந்தால் போதும். அதுவும் வர வேண்டியது இல்லாட்டி அடிசியா ஹெல்ப் பண்ணி தரோம். நீங்கள் அவங்க அப்பாக்கோ அம்மாக்கோ இந்தியன் எம்பசியில் போய் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துட்டீங்கன்னா, நாங்கள் அதை கொரியர் மூலியமா வாங்கி அவங்க அம்மா அப்பாவை கேப்ல பிக்கப் பண்ணி அவங்கள ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு கூட்டிட்டு போய் பண்ணி கொடுக்குற அளவுக்கு பண்ணி கொடுக்குறோம் சார். ஸோ ஒரு என்ஆர்ஐ இங்கே இந்தியாவுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வரணுமான்னு கேட்டால் வர வேண்டியதே இல்லை.